நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வீடியோவை அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
லோடு வண்டியின் கோட்டை பாருங்கள். வண்டி எல்லா வண்டியும் லோடு நிற்க மாட்டேன், எல்லா வண்டியும் நிற்கும். ஆட்டோவிலேருந்து டாட்டாஜிலேருந்து தோஸ்துலேருந்து பிக்கப்லேருந்து ஜனான் பிக்கப்பு இசூஸ் எல்லா வண்டியும் நிற்கும்.
லைட்டாக மேக்கப்புங்கிற மாதிரி வேலை இருக்காது.
எல்லாம் நீட்டாக பார்த்து பம்பு டு பம்பு நல்லா பார்த்துருவோம்.
சின்ன தொழில் பண்ணுறவங்கள பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வரைக்குமே வண்டி இருக்குது நம்மகிட்ட.
பெரிய தொழில் பண்ணுறவங்க வண்டி
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்டில் மாரியண்ணா பார்த்துருந்தாலும் தெரிஞ்சிருக்கோம், நம்ம நெல்லை கார்ஸ் வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம Part 1 வந்து போட்டிருக்கோம். ஏன்னா இப்போ வந்து கடைகள் வந்து பிரம்மாண்டமாக ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால் ஒரே வீடியோவில் வந்து நம்மளால் கவர் பண்ண முடியல. Part 1 Part 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சாச்சு. ஸோ இப்போ கார்கள் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் புது ஷாப்புக்கும் அது மாதிரி லோடு வண்டி இங்கேயுமே லோடு வண்டி நிற்கும், A to Z நிற்கும்.
எல்லாமே இங்கே நிற்கும்.
நீங்கள் ஒரே சர்க்கிளில் தான் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே 3 மார்க்கெட்டே பார்த்துக்கலாம். எல்லா வண்டிகளுமே அவைலபிளாக இருக்கும். இப்போ அண்ணாட்ட இப்போ என்னென்ன வண்டி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்,
இந்த வீடியோவில் லோடு வண்டி அதிகம் இருக்கும். 407 இருக்கும், அடுத்தால டவேரா இருக்கும். டவேரா டாடா ஏசி லோ போச்சு 2 வண்டி இருக்குது. தோஸ்து ஒரு 3 வண்டி.
எங்கே இருந்தெல்லாம் நம்மகிட்ட வந்து வண்டி எடுக்கிறாங்க? ஏன்னா லோடு வண்டியை பொறுத்தளவுக்கு நம்ம தான் அதிகமாக லோடு வண்டி வச்சுருக்கோம்.
தமிழ்நாடு விழுப்புரத்துக்கு இங்கே தஞ்சாவூர், கும்பகோணம், பரமக்குடி, ராமநாதபுரம், திசைவிலை, நாகர்கோயில், தேனி, கம்பம், மதுரை.
அவ்வளோ லாங்கில் இருந்து கூட வராங்க.
அம்மா வண்டியை பார்க்க மாட்டாங்க, அட்வான்ஸ் போட்டு விட்ருவாங்க. இருந்து அட்வான்ஸை போட்டு விட்டு நீங்கள் பையன் ரெடி பண்ணிட்டு வந்து வண்டி எடுத்துக்கிறோம்.
அந்த அளவுக்கு இது போயிட்டுருக்கு.
வந்து வண்டி ரெடி பண்ணி விட்டுருவோம்.
ஃபைனான்ஸ் நம்ம ஃபுல்லாகவே எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுத்துருவோம். அதனால தான் தொடர்ந்து அப்டேட்டு வந்து இந்த அப்டேட் தான் கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க, ரொம்ப டிலே பண்ணி நாங்கள் வரலாங்கிறாங்க.
வண்டியும் தெளிவாக இருக்கும்ல. நீர் டெலிவரி வண்டி நீர் வரல, நீர் வந்து அன்னைக்கிழமை முடிஞ்சிருக்கும்.
சரி, முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் நம்ம செப்பரேட்டாக குயிக்காகவே வர பார்க்குறோம். வாரத்துக்கு ஒரு அப்டேட் மாதிரி.
நீங்கள் அடிக்கடி அடிக்கடி லைக் பண்ணுங்கள், லேட்டாக லைக் பண்ணாங்க.
வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால்
லோடு வண்டி சீட்டோலேருந்து எல்லா வண்டியும் இருக்கும், தரமாக இருக்கும்.
A to Z இருக்கும்.
ஆட்டோலேருந்து லோடு மேக்ஸிமோ லோடு வண்டி, சூப்பரோ லோடு வண்டி, மாறி சூப்பர் கேரி, இப்படி எல்லா வண்டியுமே இருக்கும்.
சின்ன தொழில் பண்ணுறவங்கள பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வரைக்குமே வண்டி இருக்குது நம்மகிட்ட.
பெரிய தொழில் பண்ணுறவங்க வண்டி. ஆமாம், எல்லா வண்டியும். கோயம்புத்தூர் வண்டி கொடுத்து 23 கொடுத்து கோயம்புத்தூருக்கு சிலிண்டர் கம்பெனிக்கு இங்கே இருக்குது.
கோயம்புத்தூருக்கு, கோயம்புத்தூர்ல இல்லாத வண்டியை அங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
வெறும் 1000 தான் ஓடுனது.
வெறும் 1000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோண்டா அமேஸ் 16 மாடல், 3 ஓனர். ஆனால் ஓனர் தான் கூடுதல். வண்டி சூப்பராக இருக்கும். டாப் மாடல் வண்டி. ஏர் பேக்கு, ABS, alloy wheel எல்லாமே வந்துடும். ஒரு டீசல் 24 கிலோமீட்டர் கிடைக்கும் வண்டி. டீசல் வண்டி, 4 டயர் புது டயர். வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. ரேட்டு வந்து இதோட ரேட்டு வந்து 480. வண்டி சூப்பராக இருக்கும். ஹோண்டா அமேஸ் வண்டியை பாருங்க, வெறித்தனமாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. ஏர் பேக் வந்துடும். ஏர் பேக் ஆட்டும். ஏர் பேக்கு, கம்பெனி டச் செட்டு, ஏசிக்குள்ள சுவிட்சி, சென்ட்ராக்கு சுவிட்சி எல்லாமே இருக்குது.
சூப்பராக இருக்கும். 16 மாடல் டீசல் வண்டி, அமேஸ் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பின்னால் வரும், பின்னால் கட்டுவோம். காட்டு ஓட வைக்கிறோம் முன்னாடி காட்டிட்டு பேக் சேஸு டிக்கி சேஸும் காட்டணும் பாருங்கள். 2016 மாடல் சூப்பர். இதே மாடல் ஒரு ஓனர் தான் ரேட்டு 6 லட்ச ரூபா ரேட்டு. 3 ஓனருங்க போய் 4.80 ரேட்டு ரொம்ப கம்மி தான். டீசல் வண்டி, நல்ல வண்டி. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். Honda Amaze 16 model full option வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா 4.80. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இது வந்து மாருதி எர்டிகா 15 மாடல், ஒரே ஓனர், VDI model. Kilometre 1.35 ஓடி இருக்குது. ஆனால் கம்பெனி சர்வீஸ் கிடையாது. என்னோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,45,000 வரும். டயர் 4 புது tyre, AC working, insurance current, alloy wheel extra போட்டிருக்கு. உள்ள பாசி டிரைவருக்கு உள்ள பாசிலாம் போட்டிருக்கு. காற்று வர டிரைவர் நல்லா டிரைவர் ஹீட்டர் கூடாதுன்ட்டு டிரைவர் காற்று வரக்கு போட்டிருக்கு பாசி. டாப் ஏசியை காட்டும், உங்கோடி காட்டும் டாப் ஏசியை. VDI model 2015 model, ஒரே ஓனர், மாருதி எர்டிகா. நல்லா எருத்து கிடைக்கும் வண்டியில்.
Ertiga
எட்டிகாவா எர்த்திகாவா?
Ertiga.
Ertiga 4 tyre புது டயர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனர். ரேட்டு 5.40 7.45. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி பேசி கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா இனோவா 2007 மாடலு, 3 ஓனர், FC 27 இருக்குது. வண்டி சூப்பராக இருக்கும். சஸ்பென்சரு, 4 tyre, seat cover, AC easy எல்லாம் ஒர்க்கிங் தான். வண்டி நீசத்தனமாக இருக்கும். 2007 அலைவில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. 2007 மாடல் டீசல் வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,45,000 ரூபா. வண்டி வெரி குட்டாக இருக்கும், வெரி குட் வண்டி. 2007 model Toyota Innova G4, AC, power steering, power window, top AC எல்லாமே வந்துடும். ரிமோட் சென்ட்ரல் லாக் வந்துடும். ஒரு ஃபேமிலிக்கு சூப்பர் வண்டி, 7 சீட்டு வண்டி, நல்ல வண்டி. மிஸ் பண்ணிடாதவங்க வாங்க, அந்த வண்டி எட்டு போங்க. வீடியோ நல்லா காட்டும், இல்லை சீட்டெல்லாம் காட்டும். இந்த பையனை வீடு காட்டுமே, இந்த பையனை திஷ்டி பம்பு காட்டுமே, இந்த பையனை டிவிக்கு எல்லாமே இருக்குது.
டிவி எல்லாம் இருக்குண்ணே. அது இப்போ அது ரேட்டு
5,45,000 ரூபா. நேரில் வந்தால் குறைச்சி கொடுப்போம். பிக்சர் ரேட்டு கிடையாது, மட்டும் எல்லாமே ரேட்டு குறைச்சி கொடுப்போம். 2007 மாடலு, ஓனர் 3 ஓனர், FC 27 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு மாதம் இருக்குது. இது டாடா சுமோ கோல்டு 2012 மாடல், ஒரே ஓனர் தான். 1.10 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸு. வண்டி தெளிவாக இருக்கும். ரீபெயிண்ட் ஆகிருக்காது, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிருக்காது, எதுவுமே இருக்காது. டயர்னாலும் முக்கால் கண்டிஷன் இருக்கும். AC, power steering, power window alter. வண்டி பாரு நல்லாயிருக்கும். சுமோ கோல்டு வண்டி வெறித்தனமாக இருக்கும்.
கிடையாது. சரி,
ஒரே உள்ளதா?
இந்த வண்டி தான். சுமோ கோல்டு 2012 மாடல், ஒரே owner, single owner, first owner. வண்டி சூப்பராக வண்டியை பாருங்கள். எந்த வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. ஒரு ஃபேமிலி நல்ல வண்டி. ஓன் போலீஸுக்கு 10 பேர் ஃப்ரீயாக போகலாம். ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, பவர் விண்டோ காட்டும். பவர் விண்டோ ஆல்ட்ரு பண்ணியிருக்கு. டிவி இருக்குது மேலே, டிவி காட்டும். சுமோ கோல்டு 12 மாடல், ஒரே ஓனர். வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.75 வரும். நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி சரி சூப்பராக இருக்கும், எந்த குறையுமே இருக்காது. ஒரே ஓனர் தான். தென்காசி நம்பரு, 2012 மாடல், சுமோ கோல்டு, ரேட்டு 3.75, கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். வாங்க. ஒரு ஃபேமிலி சூப்பர் வண்டி. ஈக்கோ 21 மாடல், ஒரே owner. AC, power steering வந்துடும். பவர் விண்டோ வராது. ஒரு ஏர் பேக் வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு ஒரு கா கண்டிஷன் கொஞ்சம் கூட இருக்கும். கிலோமீட்டர் 94 ஓடி இருக்கும். ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். வண்டி பாருங்க, புது வண்டி மாதிரி இருக்கும். அப்படியே லட்டு பீஸ் சுற்றி வரங்க, சுற்றி சுற்றி வரும். வண்டி எப்படி இருக்கு? ஏர்பேக் காட்டும், ஏர்பேக் காட்டும், செவி செட்டை காட்டும். 2021 மாடல், ஒரே owner, single owner, first owner, முதல் ஓனர். ரேட்டு 5,30,000 ரூபா, ஒரே ஓனர், கிலோமீட்டர் 94 ஓடி இருக்கு. ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். நீங்கள் கம்பெனியில் செக் பண்ணிக்கலாம். வண்டி வேணால் நேரில் வண்டி சூப்பராக இருக்கும். நல்ல வண்டி, புது வண்டி எடுத்து வண்டி எடுக்கலாம். இது 2009 model Maruti Swift LD VDI convert பண்ணுறதுக்கு 3 ஓனர். ஒரு எஃப்சிலாம் காட்டி கொடுத்துருவோம். எஃப்சி இந்த மாதம் முடியுது. எஃப்சி காட்டி கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.65 வரும். தென்காசி நம்பர், 3 owner, Maruti Swift VDI LD VDI convert பண்ணிருப்பாங்க. Power AC, power steering, power window வந்துடும். Tenkasi number, local number. Rate 2.65. நேரம் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். மாருதி ஈக்கோ 2009 மாடல், 3 ஓனர், எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு வந்து 2.65. நேரம் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். ஹோண்டா i20 2011 model, 3 owner, petrol வண்டி. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,60,000 வரும். 3 ஓனர். வண்டி இன்டீரியர்லாம் காட்டும், சூப்பராக இருக்கும். டயரை காட்டும், இன்டீரியரை காட்டும், எல்லாத்தையும் காட்டும். செட்டை காட்டும். ரிவர்ஸ் கேமரா இருக்குது. Reverse AC, power steering, power window, reverse camera எல்லாமே இருக்குது. தெளிவான வண்டி, சுத்தமான வண்டி. வாங்க வாங்க வாங்க, வந்து எடுத்து செல்லுங்கள்.
3 owner, petrol வண்டி, Hyundai i20 i20 petrol, Magna type, 3 owner. Rate 2.65, நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். இது 12 model Tata Safari full option வண்டி, VLX model, AC, power steering, power window, top AC எல்லாமே வந்துடும். Alloy wheel, air bag, ABS, சீட்டை காட்டும், ராயலாக இருக்கும். டாப் ஏசி, சைடு லைட்டு, கீழே லைட்டு, ஏர் பேக் இருக்குது, பலூன் வெடிக்கும், செட்டு இருக்குது, சீட்டு இருக்குது, உள்ள மேட் இருக்குது, வண்டி இருக்குது. அங்கூடி வந்து வரோம், அங்கூடி வரோம். 12 மாடல், 2 ஓனர், ரேட்டு வெறும் 3.35 தான். ரேட்டு கம்மியான ரேட்டு, 7 சீட்டர் நல்ல வண்டி, 4 டயரும் புது டயர் வண்டி. பாருங்கள், டயராலும் புதுசாக அப்படி இருக்கும், அப்படி எடுத்து அப்படி ஓடலாம். ஆனால் வண்டி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, முடிஞ்சு போச்சு. மற்ற எல்லாமே வண்டியில் இருக்குது. வாங்க வாங்க ஓட்டி செல்லுங்கள். திறங்க, உங்களுக்கு தெரியல திறங்க. 4 power window, 2 air bag, ABS, top AC, alloy wheel, leather seat, புது டயரு எல்லாம் வந்துடும். ரேட்டு 3.35, நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். பண்ணி நெல்லை கார்ஸ் பவர் சுற்றுறாங்க. இது பார்த்தீங்கன்னா 2014 மாடல், 14 16 இருக்கும். டாட்டா சூப்பர் ஏசி மிண்டு, 2 டயர் புது டயர், 2 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. சூப்பர் வண்டி, தென்காசி நம்பர். ரேட்டு வெறும் 2.25 தான். வண்டி சூப்பர் வெரி குட்டாக இருக்கும். இதே தோசை எடுக்க போனால் 16 மாடல் எவ்வளோ வரும்? 6 லட்சம் 5 லட்ச ரூபா வரும். இது வெறும் 2.5 லட்ச ரூபா தான். லோக்கலில் ஓட்டுறது கம்பெனி நல்ல வண்டி. வண்டி வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டி. பார்த்து எடுத்துகிட்டு போங்க. டயர்லாம் நல்லாயிருக்கும் வண்டி. 2014 மாடலு, 16 டெலிவரி, 4 ஓனர், ரேட்டு 2.25. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி கொடுப்போம். வண்டி நெல்லை காசு தென்காசி போனால் நெல்லை காசு வாங்க, பவர் சுற்றுவாங்க. இந்த வண்டி விற்றுட்டு இப்போ அட்வான்ஸ் வாங்க போகிறேன். இது வந்து போர்ஸு 2011 மாடல், 2 ஓனர் தான். டெம்போ ட்ராவலர் போர்ஸ் போன வருஷம் மாதிரி இருக்கும். 11 மாடல், ரேட்டு வெறும் சீப்பர் ரேட்டு 3.10 தான் சொல்லுது. இதே வண்டி போன வருஷம் இருந்தால் ரேட்டு 5.5 லட்சம் ரூபா. இது போர்ஸுங்க போய் தான் ரேட்டு 3.10. வண்டி நல்லாயிருக்கும். ஒரு கம்பெனிக்கு கலம்பு மிஷின் ஏற்றுறதுக்கு சூப்பராக இருக்கும். வண்டியை பாருங்கள், நல்லாயிருக்கும். நேரில் வந்து பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கும். ரேட்டு 3.10 சொல்கிறோம். பதினஞ்சு ஒரு 2 லட்ச ரூபா போடலாம் அந்த வண்டிக்கு. டயருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். டயரு சேஸு அரிப்பு கிரிப்பு சேஸு கட்டு கிட்டு எதுவுமே இருக்காது. நல்ல வண்டி, தெளிவான வண்டி. நேரில் வந்து பாருங்கள், நல்லா இருக்கும் வண்டி.
எல்லா வண்டிக்குமே புது சீட்டு தானே?
எல்லாம் புதுசு போடுறது தானே, வேலை மேலே இருக்குது. 2011 மாடல், 2 ஓனர், இன்சூரன்ஸ் 8ஆம் மாதம் இருக்குது, எஃப்சி காட்டணும். ரேட்டு 3.10, நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது டாட்டா ஏஸ் கோல்டு 2020 மாடல், 2 ஓனர், புது தொட்டி புது பாடி கிட்டு இருக்குது. ஒரு ரேட்டு 4.50 சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். 2020 model, 2 owner, Tata Ace gold BS6 model, நல்லாயிருக்கும் வண்டி. வந்து நேரில் வந்து பாருங்கள். ரேட் 4.50 வரும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம்.
பாருங்கள் பாருங்கள், வண்டி செல்லுங்க. 20 மாடல் டாடா ஏஸ் கோல்டு, ரெண்டே ஓனர் தான். ரேட்டு எஃப்சி 2 வருஷம் வரும், கரெக்டாக காட்டி கொடுத்துரும். ரேட் 4.50, நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க. டாடா இந்திரா V30 2021 model, ஒரே ஓனர். எஃப்சி இருக்கலாம், எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. கிலோமீட்டர் 45 தான் ஓடி இருக்கும். வண்டி சூப்பராக இருக்கும். 2021 மாடல் இந்திரா, 4 டயர், டயரை கட்டுமே கோடி டயர் முள்ளு முடியாமல் இருக்கா. மதுரைப்பாடி மரப்பாடி சூப்பராக இருக்கும். மதுரைக்காரங்க நல்ல வண்டி. டாடா இந்திரா V30 21 model, ரெண்டே ஓனர். ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,80,000 சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 6 லட்ச ரூபா போட்டு விட்றலாம். கையில் 60 ரூபா மட்டும் கொண்டு வாங்க, போட்டு விட்ருவோம் வண்டிக்கு. இந்திரா V30 2021 model, 2 owner, FC 22 வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரேட்டு 6.80, நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா 2017 மாடல் டாட்டா ஜெனான் பிக்கப்பு. எனக்கு 17 18 இருக்கும். ஒரே ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, ஒரே ஓனர் தான். வண்டி சூப்பர் வண்டி. வண்டி பாரு தெளிவாக இருக்கும். 4 டயர் நங்குற மாதிரி இருக்கும். தொட்டியில் சூப்பராக இருக்கும். டாட்டா ஜெனான் பிக்கப்பு 17 18 இருக்கும். சிங்கிள் ஓனர், ஃபஸ்ட் ஓனர், முதல் ஓனர், ஒரே ஓனர். ரேட்டு வண்டி வேணும் சூப்பராக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.90 தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 2.50 3 ரூபா போட்டு விடுவாங்க. வண்டி நல்ல வண்டி, நேரில் வந்து வர சூப்பராக இருக்கும் வண்டி. பிக்கப் இதே பிக்கப் 17 மாடல்னால் 5.50 வரும். இது வெறும் 3.90 தான். சீப்பர் பெஸ்ட் நல்ல வண்டி. நேரில் வந்து வர வண்டி பிடிக்கும் உங்களுக்கு. நேரில் வாங்க. அடுத்து இசூஸு கூண்டு வண்டி, கண்டெய்னர் கூண்டு. இது 15 மாடலு. இது ஒரே ஓனர் தான். இது ரேட்டு 3.90 தான். இது பாருங்கள், நல்லா கூண்டு வண்டி. ஒரு ஃபேக்ட்ரிக்கு, கம்பெனிக்கு, வெடி கம்பெனி, முறுக்கு கம்பெனி, சீடை கம்பெனிக்கெலாம் நல்லாயிருக்கும். Isuzu pickup 15 model, single owner, first owner. இது ரேட்டு 3.90 தான். வண்டி வர தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், குறைச்சி கொடுப்போம். அடுத்தபடியாக 2020 மாடல், 4 போல்ட்டு 5 போல்ட்டு அது 2020 மாடல், 4 போல்ட்டு ஸ்ட்ராங்கு, அசலாண்டு தோஸ்து, 2 ஓனரு. இதோட ரேட்டு வந்து 6,30,000 வரும். டயர் பாருங்க, டயர் நல்லாயிருக்கும். 2 டயர் போட்டு கொடுத்துருவோம். 2020 மாடல், ரெண்டே ஓனரு, அசோக் லேலண்ட் தோஸ்து, 4 போல்ட்டு வண்டி, 5 போல்ட்டு 4 போல்ட்டு. எஃப்சி 25 இருக்குது, இன்சூரன்ஸ் 24 இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். ரேட்டு 6,30,000 ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். சீட்லாம் பாருங்க ஜம்முன்னு இருக்கும். 2020 மாடல், அசோக் ஸ்ட்ராங்கு, 4 போல்ட்டு, ரேட்டு 6.35. நேரில் வாங்க, ஃபைனான்ஸ் ஒரு 5.50 போட்டு கொடுக்கலாம். வண்டிக்கு நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். அடுத்து 20 மாடல் அசோக் தோஸ்து ப்ளஸ் 5 போல்ட்டு வண்டி. எஃப்சியெல்லாம் கரெக்டாக காட்டி 7ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. எல்லாம் காட்டினா காட்டி கொடுத்துரும். இதோட ரேட்டு வந்து 7.25 ரூபா வரும். 7.25. பார்க்கல மரப்பாடி, மதுரைப்பாடி. இது நல்லா மாடு கடி, அது சூப்பர் தொட்டியை பாருங்க ஜம்முன்னு இருக்கும். 2020 மாடல், சிங்கிள் ஓனர். மேலே மிதிக்காமல் போகிறோம், கீழே விழுந்தாரும்.
20 மாடல், ஒரே ஓனர், தென்காசி நம்பர் 76 AP 6507.
புது சீட்டு.
புது சீட்டு, புது டயரு. 2020 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 7,25,000 வரும். ஃபைனான்ஸ் ஒரு 6.50 போடலாம். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். 12 மாடல் தோஸ்து, இது 2.80 வரும். ஓனர் மட்டும் கூடுதல், வண்டி நல்லாயிருக்கும். குறைஞ்ச பட்சம் நல்ல வண்டி. ஃபைனான்ஸ் ஒரு 2,000 ரூபா போடலாம். அது தோஸ்து ஊட்டி நம்பர் 2020 12 மாடல். கொஞ்சம் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவோம், கொஞ்சம் இதுவாக இருக்கும், எல்லாம் பார்த்து கொடுத்துருவோம். 12 மாடல் டாடா ஏசி சி தோஸ்து, அசலான தோஸ்து, 4 ஓனர் தான். தோஸ்து 12 மாடலு, 4 ஓனர், ரேட்டு 2.80, நேரில் வாங்க குறைச்சி கொடுப்போம். டாடா ஏசி 2008 மாடலு, தென்காசி நம்பரு, எஃப்சியெல்லாம் கட் பண்ணி கொடுத்துருவோம். இதோட ரேட்டு வந்து 1,80,000 வரும். டயர் ஃப்ரண்ட்டில் புது டயர் போட்டாச்சு, பேக்கில் டயர்லாம் இருக்கும். லோ பட்ஜெட் நல்ல வண்டி, லோ பட்ஜெட் வண்டி, 2008 மாடல் டாடா ஏசி, தென்காசி நம்பர் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். டாடா ஏசி 2008 மாடலு, எஃப்சிலாம் கட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு 1.55, நேரில் வாங்க குறைச்சி கொடுப்போம். நல்லாயிருக்கும் வண்டி. மஹிந்திரா மேக்ஸிமோ ப்ளஸ்ஸு 2014 மாடல், ஒரே ஓனர் தான். உங்களுக்கு எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. இப்போ ரேட்டு 2,20,000 வரும். ஒரே ஓனர் வண்டி தான், மஹிந்திரா மேக்ஸிமோ. டயர்லாம் காட்டும் எல்லாத்தையும், அவசரப்படாரோம், நேரம் இருக்கு. இன்னும் மணி 3 தான் ஆகுது. எவ்வளோ நேரம் இருக்குது எட்டுறதுக்கு? இன்னும் 3 மணி நேரம் இருக்குது எட்டுறதுக்கு. இல்லை பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். 14 மாடல், ஒரே ஓனர். சேஸ்லாம் அரிப்பு இல்லாமல் சுத்தமாக இருக்கும். உள்ள சீட்டெல்லாம் காட்டும், எல்லாம் மேட்சாக இருக்கும். மச்சான் லாக் ஆகிட்டும் ஓடி வரும், லாக் ஆகிட்டு உங்கள் சீட்டை காட்டும். 14 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 2,25,000 ரூபா. நேரில் கண்டிப்பாக குறைச்சி ஃபைனான்ஸ் ஒரு 1,000 ரூபா 1,000 போடலாம். நேரில் வாங்க, வண்டியை குறைச்சி கொடுப்போம். 2021 மாடல் மஹிந்திரா சூப்பரோ டீசல் வண்டி. இதோட ரேட்டு வந்து 3,75,000 ரூபா. ஒரே ஓனர் தான். 20 21 இருக்கும். டயர் ஃப்ரண்ட்டுன்னு புது டயர் போட்டாச்சு, தொட்டி புது தொட்டி போட்டாச்சு. தொட்டி காட்டும், புது தொட்டி, கேரி தொட்டி போட்டிருக்கு. 2020 மாடல், 20 21 மாடல் மஹிந்திரா சுப்ரோ
ப்ரோ.
சூப்பரோ டீசல் வண்டி. ஒரு ரேட்டு வந்து 3,25,000 ரூபா. நேராக குறைச்சி கொடுப்போம். நல்ல வண்டி, தொட்டிலாம் புது தொட்டி போட்டிருக்கு. வண்டி ஜம்முன்னு இருக்கும். ஒரு புறாதான் வரும்போது எப்படி இன்டீரியர் பாருங்க, சீட்லாம் மேட்சாக இருக்கும், மேஜிக்காக இருக்கும்.
சொல்லுங்க, இன்டீரியர் எப்படி இருக்கு? மேஜிக்.
கிலோமீட்டர் காட்டும், 10 போமா கிலோமீட்டர் காட்டும். சூப்பர்.
Mahindra Supro 2020 model, 20 21 இருக்கும், ஒரே ஓனர். ரேட்டு 3,70,000 ரூபா. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். மாருதி சூப்பர் கேரி டீசல் வண்டி, 18 மாடல், சிங்கிள் ஓனர். எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு 3.60 வரும். இது பாடி சூப்பராக இருக்கும். கோயில்பட்டி பாடி ஜம்முன்னு இருக்கும். கோயில்பட்டி பாடி மாரி சூப்பர் கேரி, ஒரே ஓனர், ரேட்டு 3.60. மாருதி சூப்பர் கேரி 18 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 3.60. நேரெலாம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். டாட்டா மெகா 2016 மாடலு, தென்காசி நம்பரு. உங்களுக்கு எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி கொடுத்தோம். ரேட்டு 2.65. ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். பாருங்கள், டயர்லாம் நல்லாயிருக்கும். தென்காசி நம்பரு, தொட்டிலாம் நல்லா நாகத்தகடு போட்டிருக்கு. நாகத்தகடு தொட்டி ஜம்முன்னு தொட்டி உள்ள காட்டும். நீங்கள் வேலையே பார்க்கணும். தொட்டி அப்படியே எடுத்து அப்படியே ஓட்டலாம்.
என்ன தட்டு நாகத்தட்டு
நாகத்தகடு, நாகத்தகடு செவிக்கே செய்யாது. இவாள் கல் ஏற்றலாம், மண் ஏற்றலாம், லோடு லோடு ஏற்றலாம். 16 மாடலு, 3 ஓனரு, ரேட்டு 2.65 தான். நேரில் கண்டிப்பாக குறைச்சிருப்போம். சீட்டில் அப்படி வண்டி ப்ளூ, சீட்டு ப்ளூ, எல்லாம் ப்ளூ.
நீலம் ஐயம்.
உங்கள் சட்டை பேண்ட்டு ப்ளூ, சட்டை ப்ளூ. 16 மாடலு, ரேட்டு 2.65. டாட்டா மெகா, தென்காசி நம்பர். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். 21 மாடல் ஆட்டோ BS6, ஒரே ஓனர் தான். எஃப்சி 25இல் இருக்குது, இன்சூரன்ஸ் 24இல் இருக்குது. ஒரு ரேட்டு வந்து 2.50. டயர் கிலோமீட்டர் வரும் 12,000 ஓட்டிருக்கும். டயர் 3 ஒரிஜினல் டயர். இதே 2015 மாடல் 2.50 சொல்லுவோம். 21 மாடல் வெறும் 2.50 சொல்லுவோம். இன்றைய பிறகு சீட் கவர் நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் மொத்தம் 12 தான் ஓடி இருக்கும். அவே லோடு ஆட்டோ எக்ஸ்ட்ரா LD BS6 வண்டி, ரேட் 2.50 தான். சீப்பர் பண்ணி குறைச்சி தருவோம். நேரில் வாங்க, நெல்லை கார்ஸ் வாங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம நெல்லை கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Part 1 வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வெஹிக்கிள்ஸ் வந்து இருக்குது. ஆனால் அதேமாதிரி இப்போ ஒரு சில வண்டிகள் வந்து ரேட் ப்ரைஸ் எப்போ சொல்கிற மாதிரி தான், ப்ரைஸ் கொஞ்சம் ஹை அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்கிறதுக்கு நீ உங்களோட கருத்து?
ப்ரைஸ் கயிறுன்னு கிடையாது, வண்டி தெளிவாக இருக்கும்.
வண்டி தெளிவாக இருக்கும்,
மற்றவங்க எடுத்து அப்படி விட்டு வேலை வைப்பாங்க. நான் பெயிண்ட் வந்து 5000 பெயிண்ட் 7000 பெயிண்ட் அடிப்போம். சீட் கவர் 1000 போட்டால் 2000 போடுவோம். எல்லா வேலையும் நீட், டிங்கரிங் பேஸ்ட்டே இருக்காது.
எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். அதாவது வியாபாரத்துக்கு எடுத்து அந்த லைட்டாக மேக்கப்புங்கிற மாதிரி வேலை இருக்காது.
நீட்டாக எல்லாம் நீட்டாக பார்த்து பம்பு டு பம்பு நல்லா பார்த்துருவோம். அது மெக்கானிக்கல் கொண்டு போனால் ஒரு 6 மாதம் செலவாக போடுற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
நம்ம ஓன் யூஸ்க்கு வச்சுருக்க மாதிரி
அதெல்லாம் ரேட்டு கூட கிடையாது, அதையும் சொல்லுவோம். நீங்கள் நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம்.
குறைச்சி எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்கணும்.
கொடுத்துருக்க வண்டி விற்று தான் இருக்கும். மாதம் 5 வண்டி விற்றேன், இப்போ 30 வண்டி விற்றுட்டு இருக்கோம்ல, எப்படி போகுது வீட்டுக்கு?
அது கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏதாவது சொல்லுவாங்க, கமெண்ட்டில் வரதான் செய்வாங்க, சொல்ல தான் செய்வாங்க. அது நமக்கு ஏற்றுக்க தான் செய்யணும். வந்து அதுக்கு மறுப்பு தெரியக்கூடாது, கமெண்ட் மேலே திட்டக்கூடாது அவங்கள. அது அவங்க வேலை, அது நம்ம வேலை இது.
கண்டிப்பாக. ஸோ இவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம். நெல்லை கார்ஸ்.